தமிழரசு கட்சியின் பொறுப்புகளிலிருந்து விலகுகிறார் மாவை சேனாதிராஜா. அரசியல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் பொருளாதார நெருக்கடி தீவிரமடையும், எச்சரிக்கை விடுக்கும் செஹான் சேமசிங்க. யாழ் மாவட்டத்துக்குரிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்புமனுக்கள் கையளிப்பு. வெளிநாட்டில் உள்ள பதினைந்து லட்சம் இளைஞர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. சுமந்திரன் தலைமையிலான ஊடக சந்திப்பை புறக்கணித்த சிறீதரன். வீடுகளுக்கு சென்று வரி வசூலிக்க திட்டம் இன்று முதல் ஆரம்பம் என திணைக்களம் அறிவிப்பு. அரச நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து விலகுகிறார் சசிகலா, யாழில் தேர்தலில் களமிறங்குவார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல், நிலந்த ஜெயவர்தன உயர்நீதிமன்றத்தில் ஆஜர்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் அனைத்து பொறுப்புகளையும் துறப்பதற்கு அதன் தலைவர் மாவை சேனாதிராஜா தீர்மானித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் அனைத்து பொறுப்புகளையும் துறப்பதற்கு அதன் தலைவர் மாவை சேனாதிராசா தீர்மானித்துள்ளார். பதவியை துறந்தாலும் அவர் கட்சி உறுப்பினராக தொடர்ந்தும் பதவி வகிப்பார் என தெரிவிக்கப்படுகிறது.
சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது மீளாய்வுக்கான திகதியை நிச்சயிக்காமல் இருப்பது நான்காவது தவணையை பெற்றுக் கொள்வதில் தாக்கம் செலுத்தும் எனவும், தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முயற்சித்தால் மீண்டும் பொருளாதார நெருக்கடி தீவிரமடையும் என்றும் முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் சஹான் சோமசிங்க தெரிவித்தார்.
அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார மீட்சிக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் முன்னெடுத்த தீர்மானங்கள் ஜனாதிபதி முன்னெடுப்பது மகிழ்ச்சிக்குரியது. பொருளாதார நெருக்கடிக்கு நிலையான தீர்வு காண்பதற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான விசேட தூதுக்குழுவினர் கடந்த வாரம் நாட்டுக்கு வருகை தந்து ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். இதன்போது மூன்றாம் மீளாய்வுக்கான திகதி நிச்சயிக்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் நான்காம் தவணையை பெற்றுக் கொள்வதில் பாதிப்பு ஏற்படும். சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காம் தவணை முன்னூறு அல்லது முன்னூற்று முப்பது மில்லியன் டொலரை பெற்றுக்கொள்ள ஆரம்பத்தில் தீர்மானிக்கப்பட்டது. மூன்றாம் தவணை மீளாய்வு தாமதிக்கப்பட்டால் அடுத்த கட்ட தவணையை பெற்றுக்கொள்வதில் பாதிப்பு ஏற்படும். தேர்தல் காலத்தில் பொருளாதாரத்துடன் மறுசீரமைப்புக்காக எடுத்த தீர்மானங்களை மறுசீரமைப்பதாக குறிப்பிட்ட வாக்குறுதிகளை செயற்படுத்தினால் நாட்டில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி தோற்றம் பெறும் என்பதை அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான மோதல் நிலைமை தீவிரமடைந்துள்ளமையால் சர்வதேச ரீதியாக பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. இந்நிலையில் மத்திய கிழக்கில் பணிபுரியும் சுமார் பதினைந்து லட்சம் இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளுக்கு ஆபத்து ஏற்படும் என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் மத்திய கிழக்கில் பணிபுரியும் சுமார் பதினைந்து லட்சம் இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளுக்கு ஆபத்து ஏற்படும் என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். போர் பதற்ற நிலைமை காரணமாக உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்கலாம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதலுக்கு எந்த நேரத்திலும் பதிலடி கொடுக்க இஸ்ரேல் தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய நாட்டின் பாதுகாப்பு துறையின் அனைத்து விடுமுறை நாட்களையும் ரத்து செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் மத்திய கிழக்கில் பாரிய போர்நிலை ஏற்படும். இது பல நாடுகளுக்கு ஆபத்தாக மாறும். மேலும் எண்ணெய் களஞ்சியங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் இலங்கை மற்றும் உலக நாடுகளின் பொருளாதாரத்துக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நொதர்ன் யூனி மாணவர்கள் தலைமையிலான செயற்கைக்கோள் திட்டத்தை தொடங்குவதற்கு ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது.
இந்த திட்டத்தின் மூலம் யாழ்ப்பாணத்தில் உள்ள அரச பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களையும் இந்திய மாணவர்களையும் ஒன்றிணைத்து செயற்கைக்கோளை வடிவமைத்து உருவாக்கி விண்ணில் செலுத்தவுள்ளது. இந்த செயற்கைக்கோள் விண்வெளியை ஆய்வு செய்யும் கருவிகளை சுமந்து செல்லும் குறித்த திட்டமானது இரண்டு கட்டங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் முதல் கட்டமாக விண்வெளி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதில் கவனம் செலுத்துகிறது. இலங்கையில் இருந்து ஐம்பது பாடசாலை மாணவர்களும் ஐம்பது பல்கலைக்கழக மாணவர்களும் இந்தியாவில் இருந்து பத்து பாடசாலை மாணவர்களும் பயிற்சி பெறவுள்ளனர். இந்த கட்டமானது பங்கேற்பாளர்களுக்கு செயற்கைக்கோள் மேம்பாடு மற்றும் விண்வெளி பயணங்கள் பற்றிய அடிப்படை புரிதலை வழங்குவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது என சிலிட் நொதோஞ்சினி வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வவுனியாவில் இடம்பெற்ற எம் ஏ சுமந்திரன் தலைமையிலான ஊடக சந்திப்பை புறக்கணித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் வெளியேறிச் சென்ற சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது.
வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் உள்ள விருந்தினர் விடுதியில் நேற்று தமிழரசு கட்சியின் வேட்பாளர் தெரிவு குழுவின் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன் பின்னர் ஊடக சந்திப்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பேச்சாளருமான சுமந்திரன் அமர்ந்து கொண்டு குறித்த சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை அழைத்துள்ளார். ஆனால் அவர் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளாமல் வெளியேறியுள்ளார். இதன்போது பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அழைத்திருந்தார். ஆனால் அவர் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ள மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கட்சியின் இளைஞர் அணித் தலைவர் சேயோன் மற்றும் ரஞ்சினி ஆகியோர் ஸ்ரீதரனை கையால் பிடித்து இழுத்து அமருமாறு கோரிய போதும் அவர் அதை ஏற்காது அங்கிருந்து வெளியேறி சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து எம் ஏ சுமந்திரன் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்துடன் இணைந்து ஊடக சந்திப்பு நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டுகளில் இதுவரை வரி செலுத்தாத நபர்களின் வீடுகளுக்கு சென்று வரி வசூலிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
இந்த வேலை திட்டம் இன்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் முதல் ஒன்பது மாதங்களில் வெளிநாட்டு இறைவரி திணைக்களம் ஆயிரத்து நானூற்று பதினேழு பில்லியன் ரூபாவை வரியாக வசூலித்துள்ளது. இந்த வருடத்தில் இலக்கிடப்பட்ட வருமானத்தின் எழுபது சதவீதத்தை தாண்டியதாக என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்துக்கான வரி வருமான இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பில்லியன் ரூபாய் எனவும் நிலுவையில் உள்ள அறுநூறு பில்லியன் ரூபாய் வரி வருமானம் வசூலிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சுய மதிப்பீட்டு கொடுப்பனவுகளின் கீழ் வரி செலுத்தாதோரின் வளாகங்களுக்கு சென்று வரியை வசூலிக்க உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது. செலுத்தப்படாத சுய மதிப்பீட்டு வரியை சட்ட நடைமுறைக்கேற்ப உடனடியாக வசூலிக்க துறை நடவடிக்கை எடுக்கவுள்ளது.
யாழ் மானிப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஆனைக்கோட்டை பகுதியில் ஆண் ஒருவரது சடலம் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது.
குறித்த சடலமானது நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் சோமசுந்தரம் வீதி ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த தம்பையா சிவனேஸ்வரன் என்ற நாற்பத்தி இரண்டு வயதுடைய நபர் என தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் வீட்டில் தனியாக வசித்து வந்த மனநலம் குன்றிய ஒருவர் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் நான்கு தினங்களுக்கு முன்னர் தவறான முடிவெடுத்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சடலம் மிகவும் உருக்குலைந்து காணப்பட்ட நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் மானிப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நியாயாதிக்க நிறுவனங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் நிர்வாக சபை கூட்டங்கள் இடைநிறுத்தப்பட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
குறித்த தகவலை பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்தரி தெரிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் அந்த நிறுவனங்களின் தலைவர்கள் நிர்வாக ரீதியில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். சில சபைகளுக்கு ஏற்கனவே புதிய தலைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எதிர்காலத்தில் ஏனைய பணிப்பாளர் சபைகளுக்கு பொருத்தமான தலைவர்கள் அந்தந்த அமைச்சர்களால் நியமிக்கப்படுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு நியாயாதிக்க நிறுவனங்கள் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களின் நிர்வாக சபை கூட்டங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. புதிய தலைவர்கள் மற்றும் நிறுவனங்களின் பிரதானிகளை நியமிப்பது புதிய அமைச்சர்களின் கடமை என பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து விலக சசிகலா ரவிராஜ் தீர்மானித்துள்ளார். இதற்கான அறிவிப்பை இன்று வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரம் அறிவிக்கப்பட்டது. இதில் சசிகலா ரவிராஜின் பெயர் சேர்க்கப்படவில்லை. தமிழரசு கட்சியின் வேட்பாளர் தெரிவு குழுவில் சுமந்திரன் ஆதரவாளர்களே பெருமளவில் உள்ள நிலையில் சுமந்திரன் ஆதரவு தரப்பினரே வேட்பாளர் பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். சுமந்திரனை ஆதரித்து முகப்புத்தகத்தில் பதிவிடும் பெண்ணுக்கும் யாழ்ப்பாண வேட்பாளர் பட்டியலில் இடம் வழங்கியது பல தரப்பினராலும் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. தமிழரசு கட்சியின் இந்த செயற்பாடுகளால் அதிருப்தி அடைந்த ஜனாதிபதி சட்டத்தரணி ராசா கட்சியை விட்டு விலகுவதாக நேற்று அறிவித்தார். சசிகலா ரவிராஜ் கட்சியை விட்டு விலகும் முடிவை இன்று காலை அறிவிப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட உள்ளார். எந்த கட்சியின் சார்பில் தேர்தலில் போட்டியிடுவது உள்ளிட்ட விவரங்கள் இன்று வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலை தடுக்க தவறியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள அரசு புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தன இன்று உச்ச நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார்.
அரசு புலனாய்வு பிரிவின் முன்னாள் தலைவர் நிலந்த ஜெயவர்தன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஏற்கனவே அறிந்திருந்தும் அதனை தடுக்க தவறியதால் குற்றவியல் சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து அரசு புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தன எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு செலுத்த வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் நிலந்த ஜெயவர்தன நஷ்ட ஈட்டை முழுமையாக செலுத்த தவறியதால் நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டின் பேரில் அவருக்கு எதிராக சட்டமா அதிபர் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு மீதான விசாரணைக்காக நிலந்த ஜெயவர்தன இன்றைய தினம் உயர்நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவின் பிரகாரம் நிலந்த ஜெயவர்தன இன்றைய தினம் உயர்நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.